அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது நாம் ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இந்த மூணு நம்பருமே இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் இந்த மூணு நம்பருமே இந்த இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. மூணு நம்பருமே ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. நாலு அஞ்சு ரெண்டு இன்றைக்கான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. த்ரீ டிஜிட்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு, ஏபிசி வின்னிங். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது எழுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி அஞ்சு எட்நூற்றி எண்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அஞ்சு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஆறாம் நம்பரும் ஜீரோவும். அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஜீரோ ஜீரோ ஆறு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ ஜீரோ ஆறு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஆறு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தஞ்சு ரெண்டு. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினெட்டு எட்நூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தி மூணு முந்நூற்றி இருபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எண்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி மூணு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது எழுநூற்றி இருபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி முப்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி எழுபத்தேழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பது நூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஜீரோ இருபது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ இருபது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தெட்டு நாற்பது. இதில் முதல் மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி எட்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். அடுத்த வினிங் நம்பர் பார்த்தோம்னா நூற்றி ஐம்பத்தொன்பது. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி ஐம்பத்தெட்டு ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. இதில் முதல் மூணு நம்பர் நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி அஞ்சு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். ஜீரோ பதினஞ்சு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினெட்டு எண்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினெட்டு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி முப்பத்தொன்று இரநூத்தி இருபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி ஒன்று. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஆறாம் நம்பரும் மூணாம் நம்பரும். அடுத்த வினிங் நம்பர் பார்த்தோம்னா அறுநூற்றி எண்பத்தி மூணு. ஆறாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பது தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. இதில் முதல்ல மூணு நம்பர் ஐநூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பது. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஜீரோவும். அடுத்த வினிங் நம்பர் பார்த்தோம்னா ஐநூற்றி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஜீரோ பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஐநூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதல்ல மூணு நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ஏழு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஏழு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஒன்று ஐநூற்றி ஐம்பத்தி நாலு. இதில் முதல்ல மூணு நம்பர் ஐநூ நானூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஒன்று. அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஐம்பத்தொம்பது எழுநூற்றி முப்பத்தாறு. இதில் முதல்ல மூணு நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம்.
அறுநூற்றி ஐம்பத்தொன்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அதை கால்குலேட் பண்ணுறோம்னா நூற்றி அறுபத்தஞ்சு ஐநூற்றி இருபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி அஞ்சு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்து பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஆறாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். இரநூத்தி ஐம்பத்தாறு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் ஆறாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தம்பத்தாறு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது இரநூத்தம்பத்தாறு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ரெண்டு எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ரெண்டு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி ஏழு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி ஏழு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஏழு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி நாற்பத்தேழு நாற்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எட்நூற்றி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி ஏழு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து அடுத்தது பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி நாற்பத்தொன்று முந்நூற்றி பன்னெண்டு. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி நாற்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தொன்று. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி எண்பத்தேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ரெண்டு ஐநூற்றி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தஞ்சு நூற்றி முப்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தோம்னா இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். அதாவது ஐநூற்றி முப்பத்தொன்று. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நானூற்றி இருபது ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபது. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் ஜீரோவும். அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்றைக்கி. நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தேழு தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தேழு. இது இருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.